அனைவருக்கும் வணக்கம். குண்டலினி. குண்டலினா என்னது? நம்மளுடைய குண்டானில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தி பேர் குண்டலினி சக்தி. அந்த சக்தி வந்து எப்பயுமே விழிப்படையாமல் ட்ராம் டார்மண்ட்டாக தான் இருக்கும். விழிப்ப விழிப்படையாத நிலையில் இருக்கும். அந்த சக்தியை நம்ம தூண்டி நாம் பிரபஞ்ச பிரபஞ்சத்தில் உள்ள நம்ம கடவுளர்களிடம் தொடர்பு கொள்ள முடியும். அது எப்படி என்னன்றதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஏழு சக்கரங்கள் இருக்குல்ல, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏழு சக்கரங்கள் பார்த்திங்கன்னா, முதல் சக்கரம் மூலாதாரம். மூலாதார சக்கரம் எங்கே இருக்குன்னா, நம்மளுடைய குண்டான் இருக்குல்ல, நம்மளுடைய முதுகெலும்பு அதனுடைய நுனி நுனி பகுதி கீழ் அடி அடிப்பகுதி இருக்குல்ல, அங்கே தான் மூலாதார சக்கரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவாதித்தானம். சுவாதித்தானம்னா வேறு ஒன்றும் இல்லை, சுக்கிலம் வதித்தானம், நம்மளுடைய செக்ஷுவல் கிளாண்ட் இருக்கக்கூடிய இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் மணிப்பூரகம், அதுக்கப்புறம் அனா அநாகதம், அதுக்கப்புறம் விசுதி, அதுக்கப்புறம் ஆறாவது சக்கரம் ஆக்குனை, அப்புறம் ஏழாவதா சகசிராரம். இப்போ முதல் சக்கரம் இருக்குல்ல மூலாதாரம், அதுக்கு அதுக்கான கிளாண்டு பார்த்தீங்கன்னா இந்த அட்ரினலின் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கிட்னி கிட்ட இருக்கும். அட்ரினலின் கிளாண்டுடைய முக் முக்கியமான வேலை என்னதுன்னா, நம்மளுடைய பயம் இருக்குல்ல, அந்த பயத்துக்கான ஒரு கிளாண்டு தான் அது. இப்போ நம்ம ஒரு சிங்கத்தை பார்த்து ஓடுறோன்னா, சிங்கமோ புலியோ அதை பார்த்த உடனே நமக்கு வந்து அதிகப்படியான நமக்கு சக்தி கிடைக்கும். அந்த பயத்தினால் வ வரக்கூடிய விளைவு தான் அது. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் நம்மளுடைய அட் அட்ரினலின் கிளாண்ட் தான். இதில் வந்து ஒரு சிலர் வந்து குழப்பிப்பாங்க. நம்மளுடைய மூலாதார சக்கரத்துக்கும் சுவாதித்தான சக்கரத்துக்கும் ஒரு குழப்பம் உண்டாகும். ஏன்னா அட்ரினலின் கிளாண்ட் வந்து மேலே இருக்குது, சுவாதித்தான சக்கரத்துடைய நம்மளுடைய செக்ஷு செக்ஷுவல் கிளாண்ட் அது கீழே இருக்குது. ஆனால் சக்கர ரீதியாக பார்க்கும்போது மூலாதாரம் தான் கீழே இருக்கும், அதுக்கு மேலே தான் சுவாதித்தானம் இருக்கும். இது எப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பம் உண்டாகும். அது வேறு எதுவும் இல்லை, மூலாதார சக்கரம் என்பது அது ஒரு சக்கரம். அது அது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு இது பகுதி தான். அது ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அட்ரினல் கிளாண்டு மேலே தான் இருக்குது, கிட்னி கிட்ட தான் இருக்குது. ஆனால் அதனுடைய ப்ரெஷர் பாயிண்ட் வந்து கீழே தான் இருக்குது, நம்மளுடைய அடிப்பகுதி. அதான் மூலாதாரம். இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய நெற்றி கண் இருக்குல்ல, பீனியல் கிளாண்ட். பீனியல் கிளாண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூளையில் தான் இருக்குது, நம்மளுடைய தலைக்கு நடுவில் தான் இருக்குது. ஆனால் அதனுடைய ப்ரெஷர் பாயிண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புருவ மத்தியில் தான் இருக்குது. அது போல தான். அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ வந்து மூலாதாரம் நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் சுவாதித்தான சக்கரம், அது வந்து செக்ஷுவல் ரிலேட்டட் சம்மந்தமான ஒரு சக்கரம். அது அதற்கான நிறம் நீலம்.
மூலாதாரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கான நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு. அந்த நிறங்களில் கூட நமக்கு வந்து அது ஒரு பொருள் தரும். இப்போ நார்மலாக வந்து சக்கரங்களுடைய கலர் நிறங்கள் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான மீனிங்கே இருக்காது, பிழையான மீனிங் மீனிங் தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஆசீவக முறைப்படி ஒன்று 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 ஒன்றுத்துக்குமே சரியான பொருள் வந்து அமைஞ்சிருக்கும். இப்போ மூலாதாரத்துக்கு கருப்பு நிறம்னா அது நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், பயத்துக்கு பயத்தை குறித்த சக்கரம். கருப்பு என்பது அறியாமை என்னும் பயத்தை குறித்தது தான். அதுக்கப்புறம் சுவாதித்தானம், அதாவது சுக்கிலம் வதித்தானம். இந்த சக்கரம் பார்த்தீங்கன்னா இதற்கு நீல நிறம். நீ நீல நிறம் எதை குறிக்கும்னா நம்மளுடைய பாலுணர்வை தான் குறிக்கும். இப்போ ப்ளூ மூன் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, நிலாவுடைய அதுலேருந்து வரக்கூடிய வெளிச்சம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃபிலிம் அப்படிலாம் இது எல்லாமே வந்து பாலுணர்வை குறிக்கக்கூடிய நிறம் தான் நீலம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணிப்பூரகம். மணினா நம்ம நீங்கள் வந்து டைம் ஞாபகம் வச்சுக்கோங்க, டைம் கீப் அப் பண்ணுற பண்ணக்கூடிய கிளாண்ட். இது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சுகர் பேஷண்ட்லாம் இருக்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து நேர நேரத்துக்கு சாப்பிட்ணும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பாருங்கள். இந்த கிளாண்ட் சரியாக வேலை செய்யலைன்னா அந்த அந்த பிரச்சனை வரும். இன்சுலின்லாம் நம்ம போட்டு கொஞ்சம் சரி பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இது வந்து மணிப்பூரகம் வந்து இதற்கான நிறம் வந்து பச்சை. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து அநாகதம். அ- அநாகதம் என்பது அனல் காக்கிறது, அதாவது நம்மளுடைய டெம்பரேச்சர் வந்து கீப் அப் பண்ணக்கூடிய கிளாண்ட். இதற்கான நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு. ஹார்ட் சக்கரா, அந்த இடத்துல வந்து நம்ம சிகப்பு அந்த நிறம் இருக்கும். அ- அனல் என்பதும் அது சிவப்பை குறித்தது தானே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசுதி. விசுதி என்பது வேற ஒன்றும் இல்லை, வி சுத்தி, அது வந்து எதையோ சுத்தம் பண்ணக்கூடியதான் விசுதி. இந்த கிராண்ட் கிளாண்ட் என்ன பண்ணும்னா நம்ம உடம்பில் உள்ள அந்த தீமையை, அந்த அழுக்குகளை வந்து எரிக்கக்கூடிய கிளாண்ட் தான் அது வந்து விசுதி. இதனுடைய நிறம் பாருங்க மஞ்சள் நிறம். அந்த எரிப்பை, அந்த எரிக்கிற குறி- குறிக்கிறக்கூடிய அந்த நிறம் தான் மஞ்சள். அதற்கப்புறம் ஆறாவது கிளாண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்குனை. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதுதான் தேர்ட் ஐன்லாம் சொல்லுவாங்க. ஆக்குனைனா ஆக் ஆக்கு கூட்டல் நெய். அங்கே வந்து நெய் உ- அந்த கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும்போது நெய் என்று சொல்லக்கூடிய டிஎம்டி சுரக்கும். டிஎம்டினா அது வந்து ஒரு காட் மாலிகுல்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த டிஎம்டி நம்ம சுரக்கும் போது நமக்கு விண்ணுலகில் உள்ள உள்ளவர்களுடன் நமக்கு தொடர்பு உண்டாகும். மற்ற அதீத சக்திகள் கிடைக்கிறதுமே இந்த டிஎம்டி சம்மந்தப்பட்டது தான். இது வந்து இந்த ஆறாவது கிளாண்ட் இங்கே இருக்குது. நம்ம மூளைக்கு நடுவில் பீனியல் கிளாண்ட் இருக்கும். இங்கே பிட்யூட்டரியுமே நம்ம குறிக்கும். இது ரெண்டுமே வந்து குறிக்கும். பீனியல் வந்து அந்த விஷன், பீனியல்னா தேர்ட் ஐ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நமக்கு அந்த விஷன் தெரியுதுல, அது எல்லாமே வந்து பீனியல் சம்மந்த ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்டது. இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இத நாடின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது நம்ம எல்லா கிளாண்டையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான். எல்லா கிளாண்டும் சரியாக இருந்து நம்ம உடம்பு இதம் இதமாக இருக்க இருக்கிறதுக்கு நமக்கு வந்து தூண்டுதலாக வச்சுருக்கிறது இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான். இதுக்கப்புறம் தான் இந்த பீனியல் கிளாண்ட். இந்த ஆறாவது சக்கரம் வந்து இது ரெண்டையுமே குறிச்சது தான். பிட்யூட்டரி சரியாக வேலை செஞ்சால் தான் அடுத்து பீனியல் வந்து சரியாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது சக்கரம் சஹசிரார சக்கரம். அது வந்து ஒரு பெரிய சக்கரம்ன்ற வந்து சானா கடல், அது போன்ற ஒரு பெரிய சக்கரம் என்று குறிப்பிடத்தக்கது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இல்லை, நம்ம உடம்புக்கு வெளியே இருக்குது, அஸ்ட்ரல்ல இருக்குது, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்கரம். அது என்னதுன்றது நம்ம பார்ப்போம். இப்போ நார்மலாக என்னன்னா, இந்த குண்டலினி சக்தியை விழிப்படைச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஏழு சக்கரங்கள் வழியாக வந்து நம்ம சக்திகள் கடந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாவது சக்கரத்தில் வந்து நிற்கும். ஏன் கடைசியான்னு சொல்கிறேன்னா, நம்ம உடம்புல கடைசியான சக்கரம் இந்த ஆறாவது சக்கரம் தான். நம்மளுடைய நெற்றி பொ நெற்றி பொ பொட்டு இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு அழுத்தம் உண்டாகும். ஆனால் இது வந்து பெருசே கிடையாது. நிறைய பேர் வந்து நான் குண்டலினி எழுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேதாத்திரி இது மாதிரியான நிறைய இன்ஸ்டிடியூஷனில் வந்து அந்த ஈஸியாக வந்து அதை வந்து எழுப்பி விடுவாங்க. அது பெருசுமே கிடையாது. நம்மளுடைய குருகுலங்களையும் பார்த்தீங்கன்னா கூட ஆசீவக முறையில் அந்த மாணவர்கள் குருகுலங்களை முடிச்சுட்டு வரும்போது எல்லா மாணவர்களுமே குண்டலினி எழுப்பியிருப்பாங்க. குண்டலினியை எழுப்புதல் வந்து ஒரு சாதாரண விடயம்தான். இப்போ நமக்கு தெரியாமல் வேணா இருக்கலாம், ஆனால் அது பெருசு கிடையாது. எது பெருசுனா, குண்டலினி எழுப்புனதுக்கப்புறம் இந்த ஆறாவது சக்கரத்திலிருந்து ஏழாவது சக்கரத்தை கனெக்ட் பண்ணுதில்ல. ஏழாவது என்ன சொல்லியிருந்தோம்? உடம்பை தாண்டி வெளியில் உள்ள இருக்கக்கூடிய சக்கரம். அந்த சக்கரத்தை கனெக்ட் பண்ணுதில்ல, அதுதான் வந்து இருக்கிறதுலே பெரிய ஒன்று. நம்ம கடவுள் நிலை அடையிறதுமே அதுதான், அதை தான் குறிக்கும். அது அந்த ஏழாவது சக்கரத்தை நம்ம கனெக்ட் ஆகும்போது தான் நமக்கு அதீத ஆற்றல் கிடைக்கும். மற்றவர்கள் அவங்க மற்றவங்களால் பார்க்க முடியாதது நம்ம பார்ப்போம், மற்றவங்களால் சிந்திக்க முடியாதது நம்ம சிந்திப்போம். அது ஏழாவது சக்கரம் என்னதுன்னா, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், நம்ம உடம்பை தாண்டி இருக்குது, இந்த பிரபஞ்சத்தை குறிக்கும். இப்போ இதை நீங்கள் எப்படி சுலபமாக ஞாபகம் வச்சுக்கலான்னா, இந்த ஆறாவது சக்கரம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஏழாவது சக்கரம் ரிசீவர். இப்போ வந்து உங்களுக்கு குண்டலினி எழும்பி இந்த ஆறாவது சக்கரம் விழிப்படைஞ்சதுன்னா உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டர் மட்டும்தான் ஆன் ஆயிருக்கு. அதாவது இங்கேருந்து நீங்கள் வந்து மெசேஜை பாஸ் பண்ணலாம். ஆனால் அந்த ஏழாவது சக்கரம் விழிப்படைஞ்சாதான் உங்களால் ரிசீவ் பண்ண முடியும். அங்கேருந்து மேலேருந்து வரக்கூடிய தகவலை ரிசீவ் பண்ணுறதுக்கு இந்த ஏழாவது சக்கரம் விழிப்படைஞ்சிருக்கும். இதுதான், இதை மாதிரி நீங்கள் சி சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இந்த குண்டலினி குண்டலினி விழிப்படைஞ்சிருச்சு, நான் ஏற்றிட்டேன் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்களே, அது பெருசே கிடையாது. குண்டலினி விழிப்படைய வைப்பது பெரியது கிடையாது. அதை மேலே ஏழாவது சக்கரத்துக்கு கனெக்ட் பண்ணுறது தான் மிகப்பெரிய விடயம். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா நம்ம நமக்கு எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. இந்த குண்டலினி எப்படி வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது, அது போன்ற பல டெக்னிக்ஸ் வந்து நம்ம சித்தர்கள் இப்பயுமே இருக்க தான் செய்யுது. ஆனாலும் பல விடயங்களை வந்து அழிச்சிட்டாங்க. நம்ம தான் வந்து மீண்டும் மீட்டு எடுக்கணும். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் குண்டலினி எழுப்பிட்டேன் அப்படின்லாம் சொல் சொல்கிறத நம்ம எப்படி நம்பலாம்? அது வேறு எதுவும் கிடையாதுங்க. நான் முன்னாடியே ஒரு வரையறையை சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, யார் தமிழர்னு பார்க்குறதுக்கு அவங்க வந்து என்னதான் ஜாதி சான்றிதழ் எல்லாத்துலேயும் வந்து அவங்க ஈஸியாக மறைக்க முடியும். ஆனால் ஒன்றில் மட்டும் சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம், அவங்களுடைய செயல்பாடு. ஒருத்தர் அவங்களுடைய செயல்பாடை வச்சு அவங்க தமிழினத்துக்கு எதிராக இருக்காங்களா இல்லை தமிழரான்றதை நம்ம சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்க செயல்பாடை வச்சுக்க அவங்க இனத்தை கண்டுபிடிக்கலாம். அதே போல தான் இங்கேயுமே இவங்களுடைய செயல்பாடை வச்சு இவங்களுக்கு குண்டலினி ஆக்டிவேட் ஆயிடுச்சா இல்லையான்றதை நம்ம சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். ஆக்டிவேட் ஆகிறதுனா சுலபம், நான் முன்னாடியே சொன்னது மாதிரி. நமக்கு எது கடினமான ஒன்று, நம்ம பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்வது தான். அதாவது ஏழாவது சக்கரம் ஆக்டிவேட் ஆகிறது தான். இதை நம்ம கண்டுபிடிக்கணும்னா அவங்களுடைய செயல்பாடுகளை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். செயல்பாடுகள்னால் எப்படி இருக்கும்னா, அவங்களுக்குள்ள அந்த அதீத ஆற்றலை வச்சு சும்மா இருக்க மாட்டாங்க, மக்களுக்கு நன்மை செய்வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதிகள்லாம் நான் சும்மா இருக்கேன், நான் யா எல்லாம் விதிப்பதி போ போகுது அப்படின்னு சொல்லி எதுவுமே ந நன்மைகள் செய்ய மாட்டாங்க. எப் எது எக்கேடு கெட்டு நடந்தால் என்ன அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. உண்மையான ஆன்மீகவாதி மக்களுக்கு நல்லது செய்ய தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய அந்த அதீத ஆற்றலை மக்களுக்காக பயன்படுத்த நினை நினைப்பாங்க. அப்படி நினச்சாதான் அவங்களால முக்தி அடையவே முடியும். ஆன்மீகத்தில் கடைசி நிலை அடையணும்னா நம்மளுடைய ஈகோ, பொறாமை இதெல்லாம் விட்டுட்டு கடைசியில் முக்தி நிலை அடையணும்னா நிச்சயமாக மக்களுக்கு நன்மைகள் செஞ்சு தான் ஆகணும். அப்போ இந்த குண்டலினி விழிப்படைஞ்சவங்க அவங்க செய்யக்கூடிய அந்த நன்மைகள்லேயே வித்தியாசமாக இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஐயாலாம் பாருங்கள், இதுவரையும் நம் யாருமே கண்டுபிடிக்காத ஒன்று, ஒரு சாமானிய மனிதனால் ஒரு சிந்திக்க முடியாத ஒன்றை வந்து சுலபமாக மீட்டு எடுத்து கொடுத்தார். நம்ம ஐயாவே பல இடங்களில் சொல்லியிருப்பார், நான் ஒரு கருவியாக இருக்கேன், நம் நம் கடவுளர்கள் என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பார். இதெல்லாம் எப் எப்போ சாத்தியம் ஆகும்னா, நம்மளுடைய ஏழாவது சக்கரம் அது கூட நம்ம தொடர்பு கொள்ளும் போது தான். முன்னாடியே சொன்னோம்ல, ரிசீவர், அங்கே கடவுள் நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்றதை அந்த ரிசீவர் நம்ம ஆண்டனா வேலை செய்யணும். அப்படி வேலை செஞ்சாதான் நமக்கு மக்களுக்கு தெரியாத பல தகவல்கள் நம்மளால் கொடுக்க முடியும். தகவல்கள் மட்டும் இல்லை, எல்லா விதத்துலையும். அதாவது ஒரு குண்டலினி விழிப்படைஞ்சவங்க அவங்க அவங்களுடைய துறைகளில் சா சிறந்து விளங்குவாங்க. அவங்க எந்த துறையாக வேணால் இருக்கட்டும், அந்த துறையில் அவங்க தான் கிங்காக இருப்பாங்க. இப்படி இந்த குண்டலினி பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு பயிற்சி தான் வந்து நம்ம அந்த ஓம் மந்திரம் சொல்லியிருப்போம். நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருப்போம், இது வந்து ஒரு ப்ரீ ஒர்க் அவுட் மாதிரி. ஆனால் உண்மை என்னதுன்னா, இந்த ஓம் தான் குண்டலினி எழுப்புவதற்கான மிக முக்கியமான பயிற்சியும் கூட.
ஏன்னா நம்ம முன்னாடியே இந்த மனம் ஏழுலாம் சொல்லியிருப்போம் பாருங்கள். ஓம்னு சரியாக நம்ம சொல்லும்போது என்ன நடக்கும்னா, நம்மளுடைய அடிவயிலிருந்து, அதாவது நம்ம ஏழு சக்கரங்கள் அடிவயிலிருந்து அப் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புருவ மத்தி ஆறு சக்கரங்களும் வழியா வழியாகவும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது தான் அந்த ஓம் மந்திரம். இது நம்ம சரியாக சொல்லும்போது ஆறு சக்கரங்களும் சரியாக வேலை செய்யும். ஓம்னு இழுக்கணும்ல, இழுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக அடி வயிறு அப்படியே கீழே வந்து மூலாதாரம் வழியாக, அதுக்கப்புறம் இம் சொல்லும்போது ஆறாவது சக்கரம் வழியாக அந்த அழுத்தம் உண்டாகும். அந்த அழுத்தம் வேறு எதுவும் கிடையாதுங்க. நம்ம இந்த ஓம் சொல்லும்போது என்ன நடக்குதுன்னா, நம்ம மனமானது கீழே முதல் சக்கரத்துலேருந்து ஆறாவது சக்கரம் வரையும் கவனத்துடன் பயணிக்குது. அப்படி நம்ம கவனத்துடன் பயணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த இடம் ஹீல் ஆகும். இப்போ வேற ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல நம்ம கவனிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா வேறு எதுவும் இல்லை, நம் மனதை அங்கே செலுத்துகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம சும்மா உட்காந்துட்டு இருப்போம் நம்ம, ஆனால் ஒரு நம்ம கண்ணு த திறந்து தான் இருக்கும், ஆனால் நம்ம எதையும் பார்க்க மாட்டோம். ஸ்கூல்லலாம் சொல்லுவாங்க, எங்கே உன் கவனம் இங்கேயே இல்லை அப்படின்வாங்க. நம்ம போர்டை நோக்கி தான் நம்ம பார்வை இருக்கும், ஆனால் அந்த போர்டில் என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்க மாட்டோம். அப்போ இங்கே என்ன நடக்குது, நம்ம கவனம் இங்கேயே இல்லைன்றது நம்மளுடைய மனமானது இங்கே இல்லை, அந்த போர்டில் இல்லை, நம்மளுடைய மனம் வேற எங்கேயோ இருக்குது. இதுதான் அவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து கவனிக்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம மனதை அங்கே செலுத்துறது. அப்போ இந்த ஓம் மந்திரம் சொல்லும்போது இந்த முதல் சக்கரத்துலேருந்து ஏழாவது சக்கரம், அதாவது ஆறு சக்கரம் விழிப்படைஞ்சு ஏழாவது சக்கரத்தில் தொடர்பு கொள்றதுக்கு அது அதிகப்படியாக உதவும். அதனால் ஓம் மந்திரம் நீங்கள் இப்போ அதிக அளவு சொல்லுங்கள். ஆனால் இதில் உள்ள ட்ராபேக்ஸுமே ஒரு சிலர் வந்து இதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸுமே தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து ஒரு சில ஒரு சிலர் வந்து பயந்துடுறாங்க. ஓம் மந்திரம் சொல்லும்போது எனக்கு வந்து மனம் ஒரு ஒரு மாதிரி ஆகுதுன்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம் அடையும். நிச்சயமாக வந்து அது சரியாக சொல்லும்போது நம்ம ஆன்மீக ஆற்றல் அதிகமாக அதிகரிக்கும் போது நிச்சயமாக நம்ம உடலில் வந்து சூடு அதிகரிக்கும். இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் பயந்துடுறாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸ். சைடு எஃபெக்ட்ஸ்னால் கெட்டது கிடையாது, நம்ம பண்ணுறதுக்கான விளைவு. நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சைடு எஃபெக்ட்ஸை எப்படிலாம் தவிர்க்கலாம் அதை நம்ம பார்க்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஆன்மீக பயிற்சிகள் செய்யும்போது உடல் சூடு அடையுதா, அப்போ உடலை குளிர்விக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்? இரண்டு முறை இரண்டு முறை குளிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நம்ம இளநீர் குடிக்கிறது, தண்ணி நிறையா குடிக்கிறது, அதுக்கப்புறம் வெந்தயம் சாப்பிட்றது, அது போன்று உடம்பை குளிர்விக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும். நம்ம இதனால் நம்ம பயந்துக்கிட்டு வெளியே வரக்கூடாது. அதுக்கு நம்ம இந்த சைடு எஃபெக்ட் தெரியாமல் இருந்தாலுமே நிறைய பேர் உடல் சூடு தெரியா தெரியாமலே அது அது பல பல விதமாக அது போயிடுது. உடம்புல அல்சர் வர அளவுக்கு வந்து அது பெரிய விடயத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். உடம்புல முடி கொட்டும், நம்ம தலைமுடி கொட்டும். இது எல்லாமே வந்து உ உடல் வந்து சூடு அடையும் போது தான். ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு கூட அது நல்லாவே தெரியும், உடம்பு சூடாகிறதுனால தலைமுடி கொட்டும்.
அது ஒன்றும் பெரிய விடயம் கிடையாது. நம்ம வந்து உடம்பு குளிர்ச்சியானது திருப்பி அந்த முடி வந்து திருப்பி வளர்ந்துரும் அது. அப்போ இது போன்ற சைடு எஃபெக்ட்ஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். இந்த ஓம் மந்திரம் சொல்லி நம்ம தவம் பண்ணுறதுனால எந்த ஒரு கெட்ட சைடு எஃபெக்ட்டுமே இல்லை. இது போன்ற நமக்கு தெரியாதது வரும்போது நம்ம பயப்படுறோம், அவ்வளோதானே தவிர இதனால் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. ஓம் என்பதுமே வந்து அதனுடைய மூலம் பார்த்திங்கன்னா ஓல். ஓல் என்பது நம்ம சக்தியானது சிவனை கலப்பது தான். சக்தினா நம்ம குண்டலினி சக்தி, சிவன் என்பது நம்ம சிவன் இருக்கார்ல அவர் அந்த சிவம் நம்மளுடைய இந்த யூனிவர்ஸ், சிவனும் சக்தியும் சேர்றது தான் அந்த வந்து இந்த ஓல் என்ப என்பது. அந்த ஓல் என்பது ஓம் என்று நம் முருகன் மாற்றினார். இப்போ நம்ம அந்த நுனி நாக்கை மேலே வைக்கும்போது கூட இம்முன்னு சொல்ல மாட்டோம். கொஞ்சம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இல்முன்னு சொல்லுவோம். லைட்டாக அந்த இல்லுமே சேர்ந்து வரும். நுனி நுனி நாக்கை மேலே வைக்கும்போது நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு அந்த குண்டலினி சார்ந்த வேறு ரீதியான ஒரு கேள்விகள் வேறு எதுவும் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். மண்டபம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை திருப்போரூரில் உள்ள முருகன் கோயிலுக்கு போகிறதா திட்டம் போட்டிருக்கோம். அங்கேயே வந்து மண்டபம் நம்ம பார்த்தாச்சு. நீங்கள் வந்து சனிக்கிழமை இரவே வந்து அங்கே மண்டபத்தில் வந்து தங்கிக்கலாம். அப்புறம் ஜீவ சமாதினா என்னென்னு கேட்டிருக்காரு ஒருத்தர். இதை பற்றி நம்ம வந்து மனம் ஒன்பதில் வந்து நம்ம இன்னும் அதிகமாக பார்ப்போம். மனம் எட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டைமென்ஷன்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி தான் வந்து அதிகமாக பேசுவோம். அதில் பல புரிதல்கள் வந்து நமக்கு வரும் அந்த டைமென்ஷன்ஸை பற்றி அதிகமாக நம்ம தெரிஞ்சுக்கும் போது. மனம் ஒன்பதில் வந்து நம்ம இந்த சமாதி நிலை, ஜீவ சமாதி இதை பற்றி வந்து நம்ம பார்ப்போம். ரிசீவ் பண்ணுறது பற்றி சொல்லுங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம அந்த ஆறாவது சக்கரம் வந்து டிரான்ஸ்மிட்டர், அது தாண்டி போனால் ஏ ஏழாவது வந்து ரிசீவர் ஆண்டனான்னு சொன்னோம்ல. டிரான்ஸ்மிட்டர்னால் என்ன, இங்கேருந்து நம்ம தகவலை அனுப்பலாம். ஆறாவது சக்கரம் விழிப்படைஞ்சதுன்னா நம்மளுடைய தகவல்கள் மேலே போகும். ஆனால் மேலேருந்து வரக்கூடிய தகவல்களை நம்ம ரிசீவ் பண்ணோன்னா அதுதான் ஏழாவது சக்கரம், நம்ம சகசிரார சக்கரம். அது ஒழுங்காக இருந்தால் தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல்களை நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும். மேலே பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் நம்ம கடந்த காலமும் இருக்கும், எதிர்காலத்தில் நடக்க போகிறதுமே இருக்கும். ஓம் ஓம் வந்து மைண்ட்லேயே சொல்லாமான்றது ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. இல்லை, நம்ம மன ரீதியாக சொல்கிறத விட நம்மளை நம்ம வந்து சத்தம் போட்டு சொல்கிறது தான் சரி. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம அந்த ப்ரெஷர் இருக்குல்ல, நம்ம அடி வயிறுலேருந்து நம்ம நெற்றி போட்டு வரையும் நமக்கு வரும். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் ஓம் மந்திரம் வந்து நம்ம சொல்லலாம். ஒரு பத்து முறை நம்ம சொன்னாலே வந்து நம் மனமானது நல்லா அடங்கி நிற்கும். அதை தாண்டி எவ்வளோ நேரம் வேணால் நம்ம சொல்லலாம்.
குண்டலினி இப்போ எந்த சக்கரத்தில் இருக்குது அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. நமக்கு ஆல்ரெடி வந்து எல்லா கிளாண்டும் வேலை செஞ்சு செஞ்சுட்டு தான் இருக்குது. நமக்கு எப்போ சொல்ல முடியும்னா அவங்களுடைய செயல்பாடுகளை வச்சு அவங்க அவங்களுக்கு சரியாக விழிப்படைஞ்சிருக்கா, அவங்க அதில் முழுமை அடைஞ்சிருக்காங்களான்னு நம்ம சொல்லணுன்னா அவங்களுடைய செயல்பாடுகளை வச்சு நம்ம சொல்லலாம். இன்னும் ஒன்று, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விடயத்தை பாருங்களேன். இந்த ஏழு சக்கரங்களையும் நம் முருகன் தான் வந்து நமக்கு வழங்கினார்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பாருங்கள், இந்த சக்கரன்ற வார்த்தையே வந்து முருகன் காலத்தில் வந்தது கிடையாது. ஏன்னா முருகன் காலத்தில் உருளை வண்டி அது இருந்தது. இந்த சக்கரம் என்பது எதுலேருந்து வந்தது? நம்மளுடைய ராவணேந்திரன் காலத்தில் அந்த அட்கரம், எட்டு கரங்கள் கூடிய அந்த வீல் இருக்குல்ல, அதுதான் அட்கரம் சக்கரம். அப்போ எப்படி வந்து முருகன் வந்து சக்கரத்தை கண்டுபிடிச்சார்னு நம்ம சொல்ல முடியும்? இது நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஏழு சக்கரங்கள் மு முருகன் தான் வகுத்தார். ஆனால் சக்கரன்ற வார்த்தையே பிற்காலத்தில் தான் வந்தது. இதுக்கு காரணம் வேறு எதுவும் கிடையாது. இந்த சக்கரன்றது நம்ம அந்த புது வார்த்தையை நம்ம பயன்படுத்திக்கிறோம். முருகன் அவருடைய காலத்தில் அந்த ஏழு நிலை நிலைகள்னு சொல்லியிருக்கலாம், இல்லை ஏழு தாமரைகள் அந்த இடத்துல வச்சிருக்கலாம், என்ன வேணால் வச்சிருக்கலாம். ஆனால் சக்கரன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்க முடியாது. குண்டலினி விழிப்படைந்ததற்கான அறிகுறிகள் கேட்டிருக்காங்க. அது வேற எதுவும் இல்லை, அதாவது சாமானிய மனிதர்களால் செய்யக்கூடியாதது இல்லை அவங்களோட அவங்களால சிந்திக்க முடியாததெல்லாம் ஒருத்தர் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு குண்டலினி விழிப்படைஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்லலாம். அவங்க மக்களுக்கு நன்மை செய்ய பார்ப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. கர்மாவை பற்றி கேட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம தனி விழியமாகவே வெளியிடுறோம். கூடிய விரைவில் மனம் விழியம் முடிச்சதுக்கப்புறம் கர்மாவை பற்றி ஒரு விழியம் தெளிவாக வெளியிடலாம். இப்போ நம்ம வந்து மனதுக்கான ஒரு ப்ராக்டிஸ் பார்த்துடலாமா? இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் சொன்னோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மொதல் நாள் என்ன சொன்னோம்? நம்மளுடைய நமக்குள்ளே ஒருத்தன் கெட்டவன் பேசுவோம், அதை கவனிங்க அப்படின்றத சொல்லியிருப்போம். இரண்டாவது நாள் என்ன சொல்லியிருப்போம்? நம்ம வந்து ஒரு எப்படி நல்லது கெட்டது அதை பிரிக்க சொல்லியிருப்போமா? அதை பிரித்து வந்து நம்ம வந்து தனியாக உட்கார சொல்லியிருப்போம். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் தனியாக உட்காரும்போது கெட்டவன் தெளிவாக பேசுவான். அவன் வந்து நம்ம பயங்கரமாக பிரெயின் வாஷ் பண்ணுவான். அந்த மனதை நீங்கள் கவனிங்க, அதில் நமக்கு நல்லாவே தெரிய வரும். நம் மனமானது நம்மளை எப்படி கெடுக்குதுன்றது நமக்கு நல்லா தெரிய வரும் அப்படிலாம் சொல்லியிருப்போம். இது ரெண்டாவது நாள் பயிற்சி. மூணாவது நாள் என்ன சொல்லியிருப்போம்? நம்மளுடைய உணவு ரீதியான கட்டுப்பாடு.
நமக்கு வந்து ஒரு மாயையான பசியை உருவாக்கும், ஒரு பொய்யான பசியை நம் மனமானது உருவாக்கும். அதில் நம்ம ஏமாந்துடக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். இது மூன்றாவது நாள். இப்போ நான்காவது நாள் இந்த பயிற்சி என்ன தெரியுமா? வேறு எதுவும் கிடையாது. இந்த நாள் வந்து நீங்கள் எல்லாரும் மௌன விரதம் இருக்க போகிறீங்க. மௌன விரதமாக வாய்ப்பே கிடையாது நீங்கள் சொல்லலாம். எல்லாரும் வேலைக்கு போகிறோம், அதெல்லாம் தெரியும். இந்த மௌன விரதம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே நீங்கள் வந்து கடைப்பிடிங்க. இப்படிங்க இது எப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் வேலைக்கெலாம் போக போகிறீங்க, நார்மலாக தான் இருக்க போகிறீங்க. ஆனால் வந்து உங்களுடைய பேச்சை குறைக்க போகிறீங்க. அதாவது தேவைக்கு மட்டும்தான் நீங்கள் பேசணும். இன்றைக்கி நீங்கள் வேலை சம்மந்தமாக பேசணுமா பேசலாம். ஆனால் தேவையை தாண்டி நீங்கள் பேசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் இன்றைக்கி பண்ணலாம். முழுசாக மௌன விரதம் நம்மளால் இருக்க முடியாது, அது அவசியமே கிடையாது. நம்மளுடைய பேச்சை வந்து நம்ம இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணுறது தான் நம்மளுடைய டாஸ்க்கு. தேவைக்கு மட்டும்தான் பேசணும். ஏன்னா நமக்கு அந்த லூஸ் டாக் விடுறது இருக்குல்ல, இதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையே மாறும். ஒரு சின்ன லூஸ் டாக்கால தான் நமக்குள்ளேயே ஒரு சண்டையே உருவாகும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அங்கே தான் வரும். இந்த லூஸ் டாக் ஏன் வருது? நம்மளை மீறி நம் மனமானது நம்மளுடைய ஒரு புலனை எடுத்து பேசிடுது, அவ்வளோதான். அப்போ நம்ம மனதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த புலனை நம்ம கட்டுப்படுத்தணும். இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக பேசுங்க, தேவைக்கு மட்டும்தான் பேசணும். இப்போ பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கணும்னா பேசலாம், ஆனால் பஸ்ஸில் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட பேசிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வேலை பார்க்குற இடத்துல வேலை விஷயமா பேசலாம், ஆனால் சும்மா ஊர் கடை கதை அந்த காசிப் பேசணுன்ற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் இருந்து பாருங்களேன். தேவைக்கு மட்டும்தான் பேசணும், தேவையில்லாத சமயத்தில் அமைதியாக இருக்கணும். மற்ற நேரத்தில் செல்லும் நோண்டக்கூடாது. ஏன்னா அதுவுமே நம்ம மனதுக்கு போடக்கூடிய தீனி தான். ரீல்ஸோ ஷா ஷார்ட்ஸோ வந்து நம்ம பார்க்கக்கூடாது. நீங்கள் மூணு நாள் பார்த்துருந்தாலும் பரவாயில்ல, இப்போ வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இதை தவிர்த்துக்கோங்க. இதை நீங்கள் பண்ணிவிட்டு இதனுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்லலாம். இது சார்ந்த சந்தேகம் எது இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நம்ம இதோட நம்ம முடிச்சுக்கலாம். செய்வினை, பில்லி சூனியம், இதெல்லாம் நான் வந்து நம்ம ஆய்வு பண்ணிட்டு தான் சொல்லணும். இன்னும் நம்ம ஆய்வு பண்ணலை. இன்றைக்கி எல்லாரும் வந்து இந்த பயிற்சியை செஞ்சுருங்க. நாளைக்கு ஒரு புது விதமான ஒரு பயிற்சி இருக்குது, அதுவுமே நான் வந்து நம்ம சொல்கிறோம். சரி, மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திப்போம். இன்றைக்கி வந்து டே ஃபோர், நான்காவது நாள். இன்றைக்கி நம்ம வெற்றிகரமாக வந்து நம்ம நம்மளுடைய டாஸ்க் எல்லாத்தையும் நம்ம முடிப்போம். இன்றைக்கி நீங்கள் பண்ணக்கூடிய என்னென்னலாம் பண்ணணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் எழுதுங்க. அந்த டாஸ்க்லாம் முடிக்கணும்னு நீங்கள் இது பண்ணுங்கள். நம்மளுடைய மன ரீதியான பயிற்சியும் வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம எல்லாரும் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம சென்னையில் சந்திப்போம். சென்னைக்கு வர விரும்புவோர் நம்மளுடைய அட்மின் நம்பர் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி வரணும், என்ன தொகை, இதெல்லாம் வந்து நீங்கள் அவங்ககிட்ட பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.